சென்னை பெங்களூர் நெடுஞ்சாலையில் ஒரு புதிய பாலம் கட்டப்பட்டிருக்கு. இங்க கட்டப்படுற எக்ஸ்பிரஸ்வே திறக்கப்படுறதுக்கு இன்னும் பல காலம் எடுக்கின்றதால ஏற்கனவே இருக்கிற NH 44ல பல புதிய வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்கு. அதன்படி அங்க புதிய பாலங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தால் பராமரிக்கப்பட்டு வர பெருமுகை கிராமத்துல கடந்த பிப்ரவரி மாதம் பழுது பார்க்குற வேலையை ஆரம்பிச்ச நிலைமையில இப்போ அங்க போக்குவரத்துக்காக புதிய பாலம் கட்டப்பட்டிருக்கு. இது தொடர்பா NHAI அதிகாரிகள் சில முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்காங்க. இப்ப நெடுஞ்சாலையில போகிற எல்லா வாகனங்களும் இதுக்கு முன்னாடி பாலம் வேலைக்காக திருப்பி விடப்பட்ட நிலைமையில இப்போ அந்த பாலம் திறக்கப்பட்டிருக்கு. புதிய பாலம் மற்றும் அதோடைய சுரங்கப்பாதையை திறக்க போறாங்க. இந்த பகுதியில அடிக்கடி மழை பெஞ்சிட்டு வர்றதால விபத்துக்களை தடுக்கிற வகையில இது வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த பாலத்துடைய ஒரு பகுதி இப்ப திறக்கப்பட்டிருக்கு, இன்னொரு பகுதி சீக்கிரமா திறக்கப்படும் சொல்றாங்க. இங்க இப்போ பெயிண்ட் அடிக்கிற வேலைகள், மார்க்கிங் செய்யற வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. நெடுஞ்சாலையோடைய இரு பக்கமும் சர்வீஸ் ரோடு அமைக்கப்பட்டு வர்றதால சீக்கிரமா அங்க போக்குவரத்து தொடங்கணும்னு எதிர்பார்க்கப்படுது. வேலூர் ராணிப்பேட்டை இடையே பெருமுகை கிராமத்துல இந்த பாலம் கட்டப்பட்டிருக்கு. பாலத்துக்கு கீழே மக்கள் எளிதா பயணம் செய்யற வகையில கீழே அண்டர் பாஸ் அமைக்கப்பட்டிருக்கு. இது போக 262 கிலோமீட்டர் நீளமுள்ள பெங்களூர் சென்னை விரைவுச்சாலை சீக்கிரமான முடியும் தருவாயில இருக்கு. பல இடங்கள்ல பணிகள் முடிஞ்சாலும் கூட இன்னும் சில இடங்கள்ல வேலைகள் முடியாம இருக்கு. சமீபத்துல கூட அறக்குறையா முடிஞ்ச வேலைகள் தொடர்பான புகைப்படங்கள் வெளியே இருக்கு. சென்னை பெங்களூர் இடையிலான தற்போதைய பயண நேரமான 7லிருந்து 8 மணி நேரத்தோட ஒப்பிடும் போது பெங்களூர் மற்றும் சென்னை இடையேயான பயண நேரத்தை இந்த புதிய சாலை 2லேருந்து 2.5 மணி நேரமா குறைக்கும். இந்த அதிவேக நெடுஞ்சாலையானது நகரங்களுக்கு இடையேயான தூரத்தை 80 கிலோமீட்டர் வரைக்கும் குறைக்கும். அதிவேக நெடுஞ்சாலையில அனுமதிக்கப்பட்ட வேகம் 120 கிலோமீட்டர். BCE திட்டம்னு சொல்லப்படுற சென்னை பெங்களூர் சாலை அதிகாரப்பூர்வமா NE7 அழைக்கப்படுது. ஹொஸ்கோட்டையும் ஸ்ரீபெரும்புத்தூர் இணைக்கிற 4 வழிச்சாலையா அது கட்டப்பட்டு வருது. டிசம்பர் 2024க்கு முன்னாடியே பிரதமர் மோடி சென்னை பெங்களூர் எக்ஸ்பிரஸ்வேவை திறந்து வைப்பார்னு எதிர்பார்க்கப்படுது. ஆனா அது அவ்வளவு சீக்கிரம் நடக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. 17,930 கோடி ரூபாய் செலவில் கட்டப்படுற இந்த விரைவுச்சாலை கர்நாடகா, ஆந்திரா மற்றும் தமிழ்நாடுன்னு 3 மாநிலங்கள் வழியா போகும். ஹொஸ்கோட்டே, மாலூர், பங்கார்பேட், கோலார் கோல்ஃபீல்ட்ஸ், வெங்கடகிரி கோட்டா, பலமனேர், பங்காரு பாலம், சித்தூர், ராணிப்பேட்டை மற்றும் ஸ்ரீபெரும்புத்தூரை இது இணைக்கும். இது இல்லாம சென்னை பெங்களூரை இணைக்கிற சாலையில ஒரு உயர்மட்ட சாலைகள் அமைக்கிற வேலைகள் நடந்துட்டு இருக்கு. அதன் ஒரு கட்டமா 23.2 கிலோமீட்டர் நீளமுள்ள மதுரவாயல் ஸ்ரீபெரும்புத்தூர் இடையான மேம்பால பணிகளும் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இந்த ஆண்டுக்கான வேலை திட்டத்துல இந்த ஸ்கீமும் சேர்க்கப்பட்டிருக்கு. 3500 கோடி ரூபாய் மதிப்புல இந்த உயர்மட்ட சாலை அமைக்கப்பட இருக்கு. அதாவது 23.2 கிலோமீட்டர் நீளமுள்ள மதுரவாயல் ஸ்ரீபெரும்புத்தூர் இடையே ஒரே நீளமான பாலமா அமைக்கப்படும். இந்த பகுதியை இப்ப கடக்க 30 நிமிஷம் குறைஞ்சபட்சம் ஆகுது. பாலம் கட்டப்பட்டா 10ல இருந்து 15 நிமிஷத்துல இந்த பகுதியை கடந்துடலாம். சீக்கிரமாவே இந்த சென்னை பெங்களூர் எக்ஸ்பிரஸ்வே பயன்பாட்டுக்கு வரும்னு மக்கள் எதிர்பார்க்கறாங்க. இதை பத்தி உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.